வணக்கம், நான் உங்கள் B K K in Life Designs with B K K. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. உங்கள் பொழுது நன்றாக இருப்பதற்கு என்னுடைய ப்ரேயர். ஃபஸ்ட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம ஜுவல் கதையை முடிச்சிருவோம். இது இது பேர் அன்கட் டைமண்ட். இதுவும் நார்த் இந்தியன் ஸ்டைல் தான். இது ஜெய்ப்பூர்லேருந்து வாங்கினது. இது வந்து ஒரு ஸ்டைல், ஒரு பத்து வருஷம் முன்னாடி ரொம்ப பெரிய ஸ்டைல் இது. இந்த ஜுவல்ஸு என்னுடைய டாட்டர் இது. அது மேட்சிங் இயரிங் பாருங்கள், இதுதான் மேட்சிங் இயரிங் அதோடையது. இது பெரிய ஹாரம் மாதிரி இருக்கும், புரிஞ்சுதா? நான் காமிக்க போகிறது இந்த வளையல். இதுவும் அதோட வளையல் தான். இதுவும் அதே அதோட அந்த செட்டு தான், அன்கட் டைமண்ட். நான் இவ்வளோ பெரிய ஹெவி ஜுவல்ஸ் எல்லாம் போட மாட்டேன். ரொம்ப சிம்பிளாக லைட்டாக லைஃப்பை வச்சுக்கணும் அப்படின்னு நான் பார்ப்பேன். ஏன்னா ரொம்ப ஹெவியாக இருந்தால் ஒன்று போட முடியாது, இன்னொன்று தேவை கிடையாது, எனக்கு அது விருப்பம் இல்லை. இப்போது இன்றைய செய்தியை பார்ப்போம். எல்லாரும் வந்து செல்வம் வேண்டும் செல்வம் வேண்டும் அப்படி அலைந்து திரிகிறோம். செல்வம் இல்லாமல் வாழ்க்கை நடக்காது. கடந்த சில விஷயங்களை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளணும்னு நினைக்கிறேன். அசைய முடியாத நம்பிக்கை. நேற்று நைட்டு நான் படுக்க போகும்போது நான் நினச்சேன், எனக்கு அங்காள பரமேஸ்வரி ஒரு விஷயம் பெரிய டார்கெட் ஒன்று வச்சு நீங்கள் முடிச்சாகணும், ரொம்ப சிரமமான விஷயம், கஷ்டமான விஷயம் அது. அதுக்காக நான் என்ன வேண்டிட்டேன்னா, அங்காள பரமேஸ்வரி எங்கள் குலதெய்வம், அந்த அம்மா வந்து எனக்கு எங்கே இருந்தால் கண்ணில் தென்படணும். நான் பார்க்குற டிவிலேயோ யூஸ் பண்ணுற டேப்லேயோ ஃபோன்லேயோ எங்கேயாவது தெரியணும். இது எத்தனை மணிக்கு? நைட்டு பத்தரை மணிக்கு யோசனை பண்ணிகிட்டு இருந்தேன். எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, இந்த அசைய முடியாத நம்பிக்கை பற்றி உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. அது என்ன அப்படின்னா, இது வந்து அப்படியே அப்படியே நான் சொன்ன பத்து நொடியில் இந்த ரெண்டு படமும் எனக்கு வந்து என்னுடைய ஃபோனில் ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருந்தேன். அதில் இது நான் பார்த்தேன். நான் வந்து வீடியோ எக்ஸ்பெக்ட் கிடையாது, என்னால் முடிஞ்ச விஷயம் செஞ்சு பார்க்குறேன். இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, எங்களுடைய குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரி, ஒரு நொடியில் தப்பித்தோன்னு என்ன சொல்லும் அந்த ஒரு நொடி தான் குலதெய்வம் அப்படின்னு போட்டிருக்கு. என்ன ஆச்சரியம் பாருங்கள். பத்தரை மணிக்கு நான் வேண்டிட்டேன், பத்தரை மணி பத்து வினாடிக்கு இந்த பிக்சர் எனக்கு வந்தது. இதை பாருங்கள், அங்காள பரமேஸ்வரின் அருள் ஆசியுடன் இனிய நாளாக உங்கள் நாள் அமையட்டும், செல்வம் தரும். எப்படி நல்லா இருக்கா? இதாங்க உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினச்சேன். அவ்வளோதாங்க.
அதை பார்த்த உடனே என் மனசு வந்து கண்ணில் தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. கடவுள் என்னிட்ட இவ்வளோ கருணையாக இருக்கார் அப்படின்னு. நான் ஒவ்வொரு நாளும் இந்த வீடியோ போடும்போதும் இதுதான் நினச்சிப்பேன், பிரபஞ்சம் என்னை இந்த வேலையை செய்ய சொல்கிறது, எனக்கு தானாக இது புத்தி கிடையாது. சில டைம் நான் நோட்ஸ் எல்லாம் எழுதி வச்சுருப்பேன், வாயில் என்னெல்லாமோ வந்து உங்கள்கிட்ட பேசி முடிச்சிருப்பேன். அது உங்களுக்கு ஒரு நன்மை பயக்கும் விஷயமாக ஆகிவிடும். என்ன விஷயம்னா, நமக்கு தேவையானவற்றை இந்த மெத்தடை யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். படுக்க போகும்போது அப்படியே ஒரு நல்ல ஒரு மியூசிக், மணி அஃபர்மேஷன் மியூசிக் அப்படின்னு நிறைய இருக்குது. லேசாக ஹெட்செட் வச்சு கேட்டுட்டு அப்படியே அந்த ம மணி விஷுவலைஸ் பண்ணிவிட்டு அப்படியே தூங்கிடுங்க. நான் தான் சொன்னேன், பத்தரை மணிக்கு மேலே முழிச்சிருக்கிறது சரி கிடையாது. முடியும் மாதிரி வரைக்கும் பத்தரை மணிக்குள்ளே தூங்க பாருங்கள். அதே மாதிரி காலையில் எவ்வளோ சீக்கிரமாக எழுந்துக்கிறீங்களோ அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு அது நல்லது. இப்போ இந்த பணம் நம்ம வீட்டுக்குள்ளே வரணும்னா என்னெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். அடுத்தது நாம் நம்ம உடம்பை குளித்து சுத்தமாக வச்சுக்கிற மாதிரி தான் வீடையும் ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும். பல தடவை நமக்கு என்ன ஆகிடும்னா, இந்த பழைய சாமான்லாம் கொடுக்க மனசே வராது. அப்படி மனசே வராத பட்சத்தில் நாம் எப்படியாவது மனசை கல்லாக்கிட்டு உடஞ்ச பக்கெட்டு, பிளாஸ்டிக் சாமான், செருப்பு, பழைய செருப்பு, பழைய துணிகள், அப்புறம் வந்து தொடப்பம், தேஞ்சு போன தொடப்பம், இந்த மாதிரி எல்லா பொருளையும் கண்டிப்பாக குப்பையில் போடணும். முக்கியமாக பழைய துணியை யாருக்கும் தயவு செய்து கொடுத்துடாதீங்க. கிழிசலாக இருந்தால் நிச்சயம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதை போல் பாவம் வேறு ஒன்றும் கிடையாது. ஓரளவுக்கு சுமாரான துணியை அநாத ஆசிரமம் எங்கேயாவது நீங்கள் கொடுத்துருங்க. அப்புறம் ஜன்னல், கதவு, ச இண்டு, இடுக்கு, வாசக்கால் இதெல்லாம் சுத்தமாக தூசு இல்லாமல் துடைக்கணும். தூசு இருக்கிற இடத்துல செல்வம் வரவே வராது. செல்வம் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டை மிக மிக சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். காலையில் ஒரு தரம் எல்லா ஜன்னல், கதவு எல்லாம் திறந்து அந்த சூரியனோட ஒளி, இயற்கை ஒளி வீட்டுக்குள்ளே வரதா நீங்கள் பார்த்துக்கணும். கொஞ்ச நேரம் திறந்தாலும் பரவாயில்ல, திறந்து பார்த்துக்கணும். அதே மாலையில், காலையில் யாராவது அஞ்சு ஆறு மணிக்கு எழுந்தால் வாசல் திறந்துட்டு மூஞ்சி கழுவிட்டு, நீங்கள் குளிக்க கூட வேண்டாம், ரெண்டு விளக்கு வாசலில் ஏற்றிட்டு மூஞ்சியை கழுவிட்டு அந்த வாசலை விளக்கு ஏற்றிட்டு கதவை திறந்து வச்சுருங்க. ஆட்டோமேட்டிக்காக செல்வம் ஓடி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். அதே மாதிரி உங்கள் அடுப்பங்கரை, அந்த அடுப்புக்கு மேலே புகை போக்கி இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக பத்து நாளைக்கு ஒரு முறை சுத்தம் செய்து அந்த ஒட்டடையெல்லாம் எடுத்துடணும். டப்பாக்கள்லாம் நீட்டாக இருக்கணும். எப்போவுமே உப் கல்லுப்பு, வெல்லம், அரிசி, பருப்பு அட்லீஸ்ட் ஒரு முக்கால் டப்பா உங்கள் வீட்டில் நிறைஞ்சிருக்கணும், குறையவே கூடாது. அது ரொம்ப முக்கியம். சாப்பாடு வீட்டில் நிறைஞ்சி இருக்கிறது.
சமைச்ச பாத்திரம் குப்பை மாதிரி போட்டு சேர்த்து வச்சக்கூடாது. அப்பப்போ க்ளீன் பண்ணி அந்த மேடையை சுத்தம் பண்ணி, சமையல் மேடையை சுத்தம் பண்ணி, இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி முடியுமானா ஒரு கோலத்தை போட்டுட்டு நீங்கள் படுத்துக்கோங்க. காலையில் எழுந்து பார்க்கும்போது பளிச்சுன்னு இருக்கும். அந்த கிச்சன் ஜன்னலை வலைகளை போட்டிருந்தீங்க, எதுவும் எலி கிளி வராது, பூச்சி வராதுன்னு திறந்து வச்சிங்கன்னா நல்ல காற்று வெளியிலேருந்து உள்ளே வரும். எல்லா கிச்சன்லும் ஜன்னல் ரொம்ப முக்கியம் வச்சுருப்பாங்க. இல்லாட்டி எக்ஸாஸ்ட் ஃபேனாவது நீங்கள் வைக்கிறதுக்கு ஒரு இடம் இருக்கும். அதனால் அது ரொம்ப முக்கியம். முடியுமானா காலையில் எல்லா அறையிலையும் ரெண்டு ரெண்டு ஊதுவத்தி ஏற்றி வைங்க. அந்த மணம் கமழட்டும். சாம்பிராணி இருக்குன்னா சாம்பிராணி வீட்டில் எல்லாரும் including kitchen before you start cooking அந்த சாம்பிராணி போட்டுருங்க. அதே மாதிரி நைட்டு ரெண்டே ரெண்டு ஊதுவத்தியை கிச்சனில் ஒரு மூலையில் ஏற்றி வச்சிடுங்க. என்ன இவங்க வந்து மந்திரம் சொல்லலை, பிர பரிகாரம் சொல்லலை, ஏதோ வீட்டை சுத்தம் பண்ணு அதை பண்ணு, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். உங்கள் வீட்டுக்கு செல்வம் உள்ளே வருதுக்கு, புரிஞ்சுதா? செல்வம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இதை செஞ்சே ஆகணும். புரிஞ்சுதா? அடுத்தது மணி அப்படிங்கிறது ஒரு ஆற்றல், எனர்ஜி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அந்த எனர்ஜி நிறைய பேர் எவ்வளோ சம்பாதிச்சாலும் பைசா நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த பைசா நிற்க மாட்டேங்கிறது கதை என்ன அப்படின்னா, அந்த வீடு சுத்தமாக இருக்கணும், நல்ல விஷயங்கள் அந்த வீட்டில் நடக்கணும்னா நான் சொன்ன மேற் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் செஞ்சே ஆகணும். நீங்கள் ஒரு ஹிந்துவாக இருந்தால் உங்கள் வீட்டில் லக்ஷ்மி அஷ்டோத்திரம், லலிதா சகஸ்ரநாமம், விஷ்ணு சகஸ்ரநாமம், காயத்ரி ஜபம், ஓம் நமச்சிவாய, ஓம் நாராயண, ஏதாவது ஒரு மியூசிக் காலையில் வீட்டில் ஒலிக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. அந்த சத்தம் வந்து வீடு ஃபுல்லாக வியாபித்திருக்கணும். வீடு ஃபுல்லாக வியாபித்திருந்தால் நல்லது. முஸ்லீமாக இருந்தால் திருக்குரான் வரிகள் உள்ள கேசட்டை போட்டுக்கோங்க. கிறிஸ்டியன்ஸாக இருந்தால் உங்களுக்கு உங்களுடைய சாங்ஸ் இருக்கு இல்லையா, அந்த சாங்ஸை காலையில் எழுந்தோடனே நல்ல விஷயந்தான் காதில் வாங்கணும். அதோட எதிரொலி தான் அந்த நாள் பூரா. அந்த நல்ல விஷயம் நடக்கும்போது, நல்ல எனர்ஜி வீட்டுக்குள்ளே இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக செல்வம் ஓடி உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடும். ஒரு அழகான பரிகாரம் சொல்லேன் கேளுங்க. எலுமிச்சம்பழம் இருக்கா? எலுமிச்சம்பழம் இருந்தால் ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் துண்டு துண்டு துண்டாக நறுக்கி ஒரு சொம்பு தண்ணியில் அதை போட்டு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு, பச்சை கற்பூரம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி ஒரு ஏலக்காய் ரெண்டு லவங்கம் போட்டு நல்லா கரைச்சிட்டு அதை வீடு முழுக்க தெளிங்க, எல்லா மூலையிலையும் தெளிங்க. எல்லா மூலையிலையும் தெளிச்சுட்டு, வீட்டில் ஒவ்வொரு ரூமுக்கும் நாலு மூலை இருக்கும் இல்லையா, அதை தெளிச்சுட்டு லேசாக அப்படியே சாதாரண நல்ல சுத்தமான மாப்பால் மாப்பு போட்டு விட்டுடுங்க. மாப்பு போட்டு விடும்போது அந்த அதாவது சிட்ரஸ் எனர்ஜி அப்படிம்போம், எலுமிச்சம்பழத்துக்குள்ள ஒரு எனர்ஜி ஒன்று இருக்குது. அந்த எனர்ஜி வீட்டில் இதெல்லாம் ரெகுலராக தினம் செஞ்சாலே நல்லது. எப்படி சாப்பிட்றோமோ எப்படி தூங்குறோமோ அதே மாதிரி அதே மாதிரி உங்கள் வீட்டில் இருக்க பாத்ரூம் குப்பையாக அசிங்கமாக ஸ்மெல் வரா மாதிரி வச்சுக்காதீங்க. அதை கூட சுத்தம் பண்ணி தான் ஆகணும். நல்லபடியாக சுத்தம் பண்ணி சோப்பு போட்டு க்ளீன் பண்ணி, ஆளை விட்டு உங்களால் முடியலன்னா ஆளை விட்டு க்ளீன் பண்ணி அதையும் சுத்தமாக வச்சுக்கணும். அடுத்தது என்னென்னா கல்லுப்பு பரிகாரம். கல்லுப்பை தண்ணியில் கரைச்சிட்டு வாரத்தில் minimum three days, especially Friday கண்டிப்பாக வீடு சுற்றி மாப் போடுங்க. கல்லுப்பை ஒரு சின்ன மண் சட்டியில் வச்சு வீட்டின் சவுத் வெஸ்ட் கார்னர், என்னது தென்மேற்கு பகுதியில் அழகாக ஒரு மூலையில் வச்சுருங்க. அதே மாதிரி இந்த எலுமிச்சம்பழம் தண்ணி நார்த் ஈஸ்டர்ன் சைடு வடகிழக்கு பகுதியில் ஒரு சின்ன சொம்பில், பித்தளை சொம்போ மண் சொம்புலையோ இந்த எலுமிச்சம்பழம் மஞ்சள் அந்த தண்ணியை அந்த மூலையில் வச்சுருங்க. இவ்வளோ தாங்க வீடை வந்து சுத்தம் பண்ணி எல்லாம் பண்ணுறதுக்கு. காலையில் எழுந்தும்போதே சண்டையில் ஆரம்பிக்காதீங்க. சண்டை வரும்போது உங்கள் உங்கள் சாமியை கும்பிட்டுக்கோங்க. ஓம் நமோ நாராயண சுபான் அல்லா இயேசுவை என்னை காப்பாற்று, ஏதோ ஒன்று சொல்லி அதை நீங்கள் பண்ணும். கண்டிப்பாக மாதத்துக்கு ஒரு தடவை டீப் க்ளீனிங்னு ஒன்று இருக்குது. எல்லா இடத்தையும் அடித்து க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி ஒரு தூசு தும்பு இல்லாமல் வீடு ஒட்டடை இல்லாமல் எல்லா ஃபேனையும் தொடச்சி லைட்டையும் தொடச்சி இதெல்லாம் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வீட்டோட ஆற்றல் மாறிடும், எனர்ஜி ஃபுல்லாக மாறிடும். உங்களுக்கு நன்மை தவிர வேறு எதுவுமே உங்களுக்கு வராது. இதெல்லாம் முடிச்சுட்டிங்கன்னா இந்த பிரபஞ்சத்தை நீங்கள் மனசு விட்டு கேளுங்க. எப்படி மனசு விட்டு கேட்பீங்கன்னா, அப்படியே உட்காந்துட்டு இரண்டு கையும் வான் நோக்கி விரல் மேல் நோக்கி இருக்கணும். மேல் நோக்கி இப்படி இருந்துட்டு உங்களுக்கு வேணுங்கிறத அசைய முடியாத ஆசைக்கு ஆசை மிகுந்த ஆசையோடு நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. பிரபஞ்சம் உங்களுக்கு நடத்தி கொடுக்கும். இன்றைய மணி மந்திரம் என்ன என்றால், பணம் என்னிடம் விரைவாக எளிதாக சேர்கிறது, அதற்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. பணம் என்னிடம் விரைவாக எளிதாக உடனடியாக சேர்கிறது, அதற்கு நன்றி, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.